Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Thenaruvi Tamil நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 72. அமுதா அண்ணனடை போட்டு நடந்து செல்லும் அழகை ஆவென்று பார்த்து கொண்டிருந்தான் விஜய். அவள் அவன் கண்களை விட்டு மறைந்து தன்னுடைய வீட்டிற்குள் பூனை போல பதுங்கி சென்று மறைந்து விட்டாள். ஆனாலும் அவன் பார்வை அவள் சென்ற சாலையிலிருந்து விலகவில்லை. அவர்களுக்கு இடையூறாக முன்பிருந்தே சுற்றி கொண்டிருந்த நாய்கள் கூட்டம் மீண்டும் சத்தத்தை எழுப்ப அதில் சுயநினைவு பெற்ற விஜய், சீ டே விஜய், என்னடா இந்த அளவுக்கு காஜி ஆகிட்டியா நீ? அதுவும் என்னடா உன் டேஸ்ட் இவ்ளோ மட்டமா இருக்கு? ஆஃப்டர் ஆல் அவ ஒரு லோக்கல் வில்லேஜ் கேர்ள், அவளை போய் இப்படி முழுங்குற மாதிரி பாத்துட்டு இருக்க. இப்படி நீ பாக்குற அளவுக்கு அவகிட்ட என்ன இருக்கு என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். அவனுக்கு இப்போது அடுத்து எங்கே போவது என்ன செய்வது என்று ஒன்றும் விளங்கவில்லை. ஆனால் இவ்வளவு நேரம் போதையில் இருந்ததாலும் தூங்காமல் தவித்ததாலும் அவனுக்கு இப்போது சோர்வாக இருந்தது. அவனையும் அறியாமல் அவன் கண்கள் அவ்வப்போது ஓய்விற்காக ஏங்கி மூடிக்கொள்ள, இதுக்கு மேல தூங்காம நான் டிரைவ் பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா எங்கேயாவது கொண்டு போய் மரத்து மேலதான் மோதுவேன், அப்புறம் கண்ணீரஞ்சலி போஸ்டர் கன்ஃபார்ம் என்று நினைத்து அமுதா சொன்னதை போல மதுரையில் அவன் தங்கியிருக்கும் கெஸ்ட் ஹவுஸுக்கு சென்றான். அங்கே சென்று தனது ரூமில் உள்ள கட்டிலில் அவன் விழுந்தவுடன், ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு டைம் கொஞ்சம்தான் இருக்கு, அதுக்குள்ள தூங்கி ரெஸ்ட் எடுங்க என்று அமுதா அவனிடம் சொன்னதுதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது. அதனால் உடனே டைரக்டர் ஸ்ரீகாந்துக்கு கால் செய்தான். நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த ஸ்ரீகாந்த், இந்த நேரத்துல இவ எதுக்கு நமக்கு கால் பண்றான் என்று யோசித்தபடி அந்த அழைப்பை அட்டன் செய்து, ஹலோ என்றான். நான் விஜய் பேசுறேன் என்று அவன் தனது கணீர் குரலில் சொல்ல, சொல்லுங்க சார், உங்க நம்பர் என்கிட்ட இருக்கு, இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க, ஏதாவது இம்பார்ட்டன்ட் விஷயமா என்று பவ்யமாக மரியாதையுடன் கேட்டான் டைரக்டர் ஸ்ரீகாந்த். ப்ராப்ளம்லாம் ஒன்னும் இல்ல, ஷூட்டிங்காக நான் விடிய விடிய சென்னையில இருந்து சோலோவா டிரைவ் பண்ணி மதுரை வரைக்கும் வந்திருக்கேன். என்னால காலையில சீக்கிரமா வர முடியாது, சோ ஷூட்டிங்க 12 மணிக்கு மேல ஸ்டார்ட் பண்ணா போதும் என்று விஜய் உத்தரவிட, ஆனா சார் நாளைக்கு உங்க சீனே இல்லையே, நீங்க எனக்கு கால் ஷீட் கொடுக்காததுனால மத்த ஆக்டர்ஸை எல்லாத்தையும் வச்சு ஷூட்டிங் பண்ணிக்கலாம்னு செட்டு கூட ரெடி பண்ணிட்டோம். உங்களால வர முடியலன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை சார், நீங்க நாளைக்கு ஃபுல்லா கூட ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நான் மத்தவங்கள வச்சு ஷூட் பண்ணிக்கிறேன் என்று சொன்னான் ஸ்ரீகாந்த். அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எனக்கு தெரியாதா? நீங்க ஷூட்டிங் எடுக்கிறீங்க ஷூட்டிங் எடுக்கிறீங்கன்னு சொல்லி நான் கொடுத்த பட்ஜெட்டை எப்படியெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் தான் பாத்துட்டு இருக்கனே. அப்படியே உங்களை விட்டா சரிப்பட்டு வராதே. இந்த படம் ஷூட்டிங் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நான் எங்கேயும் நகர்றதா இல்ல. நான் சொன்ன மாதிரி இந்த மூவி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு அக்டோபருக்குள்ள ஷூட்டிங் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகணும். இல்லைன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் என்று விஜய் அவனை மிரட்டுவதை போல பேச, இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் ப்ரொடியூசரா வந்தா டைரக்டர் நிலைமையெல்லாம் இப்படிதான் இருக்கும், என்ன பண்ணி தொலையறது, வேற வழி என்று நினைத்து தனக்குள் புலம்பிக் கொண்ட டைரக்டர் ஸ்ரீகாந்த், ஓகே சார், நீங்க சொன்னது சரிதான். நாளைக்கு ஆஃப்டர்நூன் நம்ம ஷூட்டிங் வச்சுக்கலாம். நாளைக்கு எடுக்க வேண்டிய சீன்ஸ் எல்லாத்தையும் நான் சேஞ்ச் பண்ணிடுறேன். உங்களுக்கும் அமுதாவுக்கும் 4-5 சீன்ஸ் இருக்கு, நம்ம நாளைக்கு அதை ஷூட் பண்ணிடலாம் என்றான். தான் எதிர்பார்த்த பதில் ஸ்ரீகாந்திடமிருந்து கிடைத்த பிறகு குஷியான விஜய், நாளைக்கு மார்னிங் ஷூட்டிங் இல்ல, யாரும் செட்டுக்கு வர வேணாம்னு இப்பவே எல்லாத்துக்கும் மெசேஜ் அனுப்பிட்டு அப்புறமா தூங்கு, நானும் தூங்க போறேன், குட் நைட் என்று சொல்லிவிட்டு அந்த அழைப்பை துண்டித்தான். இப்போதுதான் அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. வழக்கம் போல அவன் மனசாட்சி, இப்போ நீ தூங்கறதுக்காக ஷூட்டிங்க போஸ்ட்போன் பண்ணியா இல்ல அவ தூங்கறதுக்காக பண்ணியா என்று அவனிடமே கேள்வி கேட்க, எவ்வளோ ஒருத்திக்காக நான் எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணணும்? இந்த விஜய் யாருக்காகவும் எப்பவும் இறங்கி போக மாட்டான். அதுவும் அந்த டிபிக்கல் லோ கிளாஸ் பொண்ணுக்காகவா? சீச்சி, வாய்ப்பே இல்ல. எனக்கு அவளை கண்டாலே சுத்தமா பிடிக்காது. அவ ஆளும் அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு இழுத்து போர்த்தி கொண்டு படுத்தான். தனது அசிஸ்டன்ட்டுக்கு கால் செய்து ஷூட்டிங் கேன்சல் ஆன விஷயத்தை சொல்லி மற்றவர்களுக்கு அதை தெரிவிக்க சொன்ன டைரக்டர் ஸ்ரீகாந்த் அடுத்து தன் மகள் மோனிஷாவிற்கு கால் செய்தார். தூங்கிக் கொண்டிருந்த மோனிஷா தன் அப்பாவின் மீது இருந்த கோபத்தில் அந்த அழைப்பை துண்டித்தாள். இவ வேற நேரங்காலம் புரியாம என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டே சாவடிக்கிறதுக்குன்னே இவ எனக்கு வந்து பிறந்திருப்பா போல இருக்கு என்று நினைத்து சலித்து கொண்ட டைரக்டர் ஸ்ரீகாந்த் தன் மகளுக்கு, நாளைக்கே ஷூட்டிங்க்கு விஜய் வரான், அப்ப கூட ஷூட்டிங்க்கு வரமாட்டேன், இந்த படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க போறியா நீ? நாளைக்கு உனக்கும் அவனுக்கும் கூட சீன்ஸ் இருக்கு என்று மெசேஜ் அனுப்பினார். இதை பார்த்துவிட்டு உடனே தனது அப்பாவிற்கு கால் செய்த மோனிஷா, இப்படியே விஜய் சார் பேரை சொல்லி இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அப்பா எனக்கு ஆசை காட்டிக்கிட்டே இருப்பீங்க? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையா? I am truly madly in love with him. என்னால அவரை இன்னொரு பொண்ணு கூட எல்லாம் பார்க்க முடியாது. பிளீஸ் என்னை இதுக்கு மேலேயும் டார்ச்சர் பண்ணாதீங்க. இந்த மூவில என்னால நடிக்க முடியாது, என்னை விட்டுருங்க என்று சொல்லிவிட்டு அழுது கெஞ்சினாள். நான் உனக்காக தான் மோனிஷா எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு தான் புரிய மாட்டேங்குது. நீ அவனை லவ் பண்றேன்னு சொன்னா மட்டும் போதுமா? அவனுக்காக ஏதாவது பண்ணாதானே அவனும் உன்னை திரும்பி பாப்பான். நீ அவனை பாக்குறதுக்கு இருக்கிற ஒரே சான்ஸ் இந்த மூவியோட ஷூட்டிங் மட்டும்தான். இதுலயும் நடிக்க மாட்டேன்னு சும்மா பைத்தியம் பிடிச்ச மாதிரி உளறிட்டு இருக்க என்று கோபமாக ஸ்ரீகாந்த் சொல்ல, இல்ல டாடி, நீங்க என்ன கன்வின்ஸ் பண்றதுக்காக ஏதாவது பேசாதீங்க. இதுக்கு மேல விஜய் எனக்கு கிடைப்பாருன்னு எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு. அவருக்கு அந்த அனாமிகாவை சுத்தமா பிடிக்காது. அதனாலதான் அவங்கள டிவோர்ஸ் பண்றதுக்கு விஜய் சார் ரெடியா இருக்காருன்னு சொன்னீங்க. உங்க பேச்ச கேட்டு நான் அவர் கூட க்ளோஸா இருந்தேன். கடைசியில என்ன ஆச்சுன்னு நீங்களே பாக்குறீங்க தானே. கோர்ட்டே அவங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிடுச்சு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற இஷ்யூஸ் எல்லாம் சரியாகிடுச்சுன்னு தானே அர்த்தம். லாஸ்டா நான் தான் இன்னும் விஜய் சாரு எனக்கு கிடைப்பாருன்னு நம்பிக்கையில ஜோக்கர் மாதிரி இருக்கேன் டாடி என்று சொல்லி அழுது புலம்பினாள். ஐயோ கடவுளே, இந்த ஒண்ணுத்துக்கும் உதவாதவளை வச்சுக்கிட்டு நான் என்னத்த பண்ண போறனோ என்று நினைத்த ஸ்ரீகாந்த், ஓ காட் மோனி, என்ன ஸ்டூபிட் மாதிரி பேசிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து வாழ போறாங்கன்னு அதை பார்த்து ஃபீல் பண்ணி எங்கேயோ போய் டோரை லாக் பண்ணிட்டு ரூம்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருந்தா எல்லாம் சரியாகிடுமா? இங்க உனக்கு காம்படிஷன் அதிகம். அந்த அனாமிகாவை பார்த்து கூடவா நீ எதுவும் கத்துக்க மாட்ட? அவளை விஜய் வேண்டா வேண்டாம்னு நினைக்கிறான். ஆனா அப்படி இருந்தும் அவ என்னென்னமோ பண்ணி கடைசியில அவன் வீட்டுக்கு திரும்பவும் போயிட்டா. பொண்ணுனா அந்த மாதிரி இருக்கணும். உனக்கு ஒண்ணு வேணும்னா அது தானா உன் கையில வந்து விழுகாது. நீதான் அதுக்கான எஃபர்ட்ஸ போட்டு அதை நடக்க வைக்கணும். சும்மா இப்படி அழுது புலம்புறதை விட்டுட்டு உனக்கு நிஜமாவே விஜய் மேல லவ் இருந்துச்சுன்னா, அவ வேணும்னு நினைச்சன்னா நல்லா தூங்கி எந்திரிச்சு அழகா ரெடியாகி நாளைக்கு ஆஃப்டர்நூன் ஷூட்டிங் வந்து சேரு என்று கோபமாக சொல்லிவிட்டு அந்த அழைப்பை துண்டித்து விட்டான். தனது வீட்டிற்கு வந்து படுத்த அமுதா, ஓ நல்ல வேலை, யார் கண்ணுலயும் படாம வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அடுத்த வாரம் இந்நேரம் எல்லாம் எனக்கும் வெற்றிக்கும் மேரேஜ் ஆகியிருக்கும். இந்த சுச்சுவேஷன்ல என்ன இந்த டைம்ல விஜய் சார் கூட மட்டும் யாராவது பார்த்திருந்தா பெரிய பிரச்சனையாகி இருக்கும். விஜய் சார் எனக்காக இங்க வரலன்னு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. ஆனா எனக்கு என்னமோ அவர் எனக்காக தான் வந்த மாதிரி ஃபீல் ஆகுது. பட் அவர் எதுக்கு எனக்காக வரணும்? என் கூட இருக்கும்போது அவரோட எக்ஸ் ஒய்ஃப் கூட இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லணும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். காதல் மலரும்.